எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி பார்க்க போறோம். சீனிஜன் கேட்டிருக்கார், நவீன மாற்றங்கள் காரணமாக தற்போது பாவனையில் இருக்கிற எந்த பொருள் வந்து எதிர்காலத்துல இல்லாம போகும்னு சொல்லி கேட்டிருக்கார். தற்போது உலகத்துல நடந்து வர நவீன தொழில்நுட்ப மாற்றங்களை வச்சு பார்க்கக்குள்ள, உலகம் தற்போது நகர்ந்து வர தொழில்நுட்ப மாற்றங்களை வச்சு பார்க்கக்குள்ள எதிர்காலத்துல இந்த புதைப்படிவ எரிபொருள் அப்படின்ற ஒன்று வந்து இல்லாம போகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுவும் குறிப்பா அடுத்த 50 வருஷத்துல இந்த புதைப்படிவ எரிபொருள் அப்படின்ற ஒன்று இல்லாம வழக்கொழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னு சொன்னா இந்த புதைபடிவ எரிபொருட்களின் இருப்பு, இந்த புதைபடிவ எரிபொருட்களின் நிலைத்தன்மை, இந்த புதைபடிவ எரிபொருட்களை எடுக்கிறதுக்கான செலவீனங்கள், அதுபோக இந்த புவிசார் காலநிலை மாற்றங்கள் போன்றனவற்றால சூரிய சக்தி மற்றும் காற்று மற்றும் புவிசார் வெப்ப மின்சாரங்களை அநேகமான நாடுகள், இந்த புதுப்பிக்கத்தக்க மின்சாரங்களை அநேகமான நாடுகள் வந்து தற்போது பயன்படுத்த தொடங்கி இருக்கு. உலகத்துல முக்காவாசிக்கு மேற்பட்ட நாடுகள் வந்து இந்த சூரிய சக்தி மின்சாரம், காற்று மற்றும் புவிசார் வெப்ப மின்சாரம் போன்ற புதுப்பிக்கத்தக்க மின்சாரங்களை பயன்படுத்தி கொண்டு வருது. இதையெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள எதிர்காலத்துல அடுத்த 50 வருஷத்துல இந்த புதைபடிவ எரிபொருள் அப்படின்ற ஒன்று வந்து இல்லாம வழக்கொழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.